ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
குருபர என போதும்.
இசைந்த ஏறும் பொதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, கரியுரி போர்த்த பெருமானுக்கு அரோகரா, சிவன் குருநாதனுக்கு அரோகரா. குருநாதா சிவகுருநாதா மயில் மீதே நீ வருவாயே. குருநாதா சிவகுருநாதா மயில் மீதே நீ வருவாயே. இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலியதழாடையும் அழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா குருநாதா சிவகுருநாதா. உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே உகந்த பாசம் கயிறொடு தூதுவர் நலியாதே. அசந்த போதென் துயர்கெடமாமயில் வரவேணு அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. குருநாதா சிவகுருநாதா மயில் மீதே நீ வருவாயே. அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா குருநாதா சிவகுருநாதா மயில் மீதே நீ வருவாயே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
இசைந்த ஏறும் பொது திருப்புகழ். இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும் தம் மனதுக்கு உகந்த ரிஷப வாகனமும் யானை தோல் போர்வையும் அழகிய திருநீரும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மழு மானும் விளங்கும் பூணூலும் புலித்தோல் ஆடையும் மழுவும் மானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அசைந்து விளங்கும் தோடும் சிரமணி மாலையும் மணி சிரமாலையும் அழகிய தலைமாலையும் முடியின் மேலே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, அணிந்துள்ள ஈசன் சிவபெருமான் பரிவுடன் அன்புடன் விரும்பின குருமூர்த்தியே, உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே, உயர்ந்த சூரன் அவனுடைய சுற்றத்தாருடன் வேறற அடியோடு தொலைய கோபித்தவனே, உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே, தங்களுக்கு உகந்த மகிழ்ச்சி தரும் பாசக்கயிற்றுடன் யமதூதுவர் என்னை வருத்தாமல் அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும். நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும், அழகிய மயில் மீது நீ வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அழகாய் அமைந்து விளங்கும் வேலை திருப்புயத்தின் மீது வைத்துள்ள பெருமாளே, நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உனது அழகிய மயில் வர வேண்டும், அழகிய மயில் மீது நீ வர வேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.